ஒரு கொஞ்சம் ரசம், ஒரு மோர் மட்டும் அறுபது பைசா அறுபத்தி ரெண்டில் பிளாட்ஃபாரத்தில் அதை வாங்கி திம்பேன். கண்ணீராக வடியும். ஒருத்தன் கேட்டான், சினிமாவில் பாட்டு இல்லாமல் ஏன் திரும்பினேன்னு? சாப்பாடு தான்னு. வீட்டில் நெய் போட்டு பருப்பு போட்டு பிசைஞ்சு அம்மா உருட்டுவா. வெண்ணெயை வெண்ணெயை எடுத்த உடனே வாயில் போட்டு விடுவாங்க. இது பூரா நினைவுக்கு வந்துட்டு. அப்போ என்னாச்சு, கவிதை போயிட்டு பாட்டு. எங்கள் அப்பா சொன்னாங்க, நீ போன உடனே நான் ஏன் விட்டேன் தெரியுமாண்ணா, பசின்னா என்னன்னு உனக்கு தெரியணும், அதுக்கு தான் விட்டேன். உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லுங்க. எத்தனை இங்கே வந்திருக்கல, எத்தனை பெற்றோர்கள் நீங்கள் பசியாக இருந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் மனசுக்குள்ள எத்தனை வேதனைகள் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஒரு தகப்பனா நான் உணர்றேன். அதை சங்கடப்படுவீங்க, பேசிடணும். பிள்ளை தானே, நம்ம பிள்ளை தானே, அவன்கிட்ட உண்மை பேசணும். அப்பா இதான் விஷயம். போன தடவை கேட்டே இல்லடா, அப்போ கூட அந்த மிச்சம் இருந்த வயக்காடை அடகு வச்சு தாண்டா பணம் அனுப்பிச்சேன், இனிமேல் அப்பாட்ட ஒன்றும் கிடையாதுங்கன்னு நீ படித்து நீ ஆளாகி தான் அப்பா அம்மா எங்களை நீ காப்பாற்றணும்னு சொல்லுங்கயா, தப்பு இல்லை, அவன் நம்ம பிள்ளை தானே. இந்த தாய்மார்கள் தான் சொல்றாங்க, நீ எதுக்குள்ள சங்கடப்படணும், என்ன நான் நாலு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது உனக்கு கஞ்சி ஊற்றுதாங்க. அவன் கஞ்சியே ஊற்ற மாட்டான் உனக்கு, நீ ஊற்றுவ, அவன் ஊற்றுவானா? அப்படி ஏன் சொல்ற பிள்ளைகிட்ட? நீ உழைக்கணும்னு சொல்லு. இன்னைக்கும் நான் திரும்ப தான் சொல்வேன். இப்போ டெல்லியில் ஒரு வேலை கிடைச்சுன்னு வைங்களேன், அப்பா என்ன பண்ணாரு தெரியுமா, ஒரு சாக்கு பையில கொஞ்சம் புளியோதரை கட்டி கொடுத்து அவனை கூட்டிட்டு வந்து ரயிலில் போறவன் பொறுப்பில் அவனை தள்ளிட்டு போயிடுவார். குழந்தை டெல்லி வர கண்டவன் வீட்டிலெல்லாம் காப்பித்தூள் வாங்கி தரவும் காய்கறி வாங்கி தரவுமா என்னை பெற்றாய். உடனே அம்மா சொல்லிடுவா, நீ உடனே வந்துடல, வந்து லோக்கல்ல பிச்சை எடுத்துக்கலான்ட்டுருவா. எடு, எடுத்துட்டு போய் எனக்கு என்ன. அவன் போனா ஆறு மாசம் அங்கே வேலை பார்த்து அவன் வேலை வாங்கி கொடுத்தான். ஒன்றும் இல்லைங்க, உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் தான் ரெகுலராக சாப்பிடணும், சாப்பிட்ருக்கேன். ஒரு மலையாளத்து கரெக்டாக ஓடி வந்துடுவான். வணக்கம் மாமா. நல்லா இருக்கேடா பரந்தாமா? நல்லா இருக்கிறேன். நான் பிகாம் படிச்சிருக்கேன் மாமா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். எனக்கு எங்கேயாவது ஒரு வேலை வாங்கி தாங்கன்னு கேட்கான். அவன் நம்ம போகும்போதெல்லாம் பழகி பழகி பண்ண உடனே ஈசன் குரூப்ஸில் சொல்லி வேலை வாங்கி கொடுத்துட்டேன். மறந்துடக்கூடாது. அவன் கல்யாணத்துக்கு திருநெல்வேலியில் வந்து கூப்பிட்றான். வந்து கூப்பிட்டு நான் பாலக்காடுக்கு போயிருந்தேன். இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கெல்லாம் அவ அவ தான் எனக்கு இந்த வேலை வாங்கி கொடுத்தான்னு. நம்ம இப்போ அப்படி இல்லையே, வேலை வாங்கி கொடுக்க வர என் வீட்டில் வந்து கையை கட்டிட்டு நிற்கான் அப்பனும் மகனும். வேலை வாங்கி கொடுத்த உடனே என்ன சொல்றான், பார்க்கவே மாட்டான். எங்கேயா புது இடத்துல பார்த்தா கூட நம்மளை பார்க்க முடியாமல் தவிர்த்துட்டு போறான். ஏன்னா நம்ம வேலை வாங்கி கொடுத்தோன்னு நம்ம யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கான். ஐயா உருப்படுமா? இந்த பழனி கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க. அந்த விஞ்சில் ஏறினவுடனே எல்லா பேருக்கும் பக்தி வந்துடுதே. அது தலை உப்பர தூக்குது பார்த்தீங்களா? நெஞ்சக்கனகளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சான். அந்த கம்பியை தான் பார்க்கான். ஒரு வயலும் முருகனை நம்பி போல, கம்பியை நம்பிய நான் ஒரு தடவை நானும் வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு இருபத்தேழு எம்எல்ஏவோட அதில் போனோம். அப்போ நான் வாழப்பாடி சொன்னேன், யோ படையாச்சி ஒரு கம்பி வேற விட்டுருக்க மாதிரி இருக்கு, இருபத்தாறு வேலும் செத்தா இருபத்தாறு தொகுதியில் இடைத்தேர்தல் வரும்ல அப்படின்னேன். வரும்போது எல்லா எம்எல்ஏ நடந்தே வந்துட்டான், ஒரு பேர் கூட விஞ்சில ஏறல. அப்போ ராமமூர்த்தி சொன்னார், யோ ஏன் ஏன் அப்படிலாம் பண்ணுதேன்னு, நீ நானும் ஃப்ரீயாக வரமுலப்போ, இல்லை அவ்வளோ பேரும் கூட இருந்து இடைஞ்சல் பண்ணுவான், நம்ம பாட்டு போயிடுவோம் கீழே. அப்போ கடவுளை நம்பல இல்லையா? நீ கடவுளை நம்பினேன்னு வச்சுக்க, நீ பாட்டு ஏறி உட்காந்து போ, அவர் தானே மேல இருக்கார் காப்பாற்ற, இல்லை அங்கதான் உன்னை கொல்லணும்னா சரி. ஆனானப்பட்ட தேசத்தந்தை காந்தியை பிரார்த்தனை கூட்டத்திற்கு முன்னால் கொண்டான் இறைவன். இருபது வருடமாக பாதுகாவலனாக கூடைய போன பியான் சிங் என்கிற ஒரு இளைஞனை வைத்து இந்திரா காந்தியை வீட்டிற்குள் கொன்றான். உலகம் போற்றுகிற அழகனான ராஜீவ் காந்தியை நடு வீதியில் கொன்றார்கள். மரணம் எங்கேயும் வந்துடும், தப்பிச்சிடலாம் முடியாது. எனக்கு இஸ்லாமியர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்னா இன்ஷா அல்லாஹ்மாங்க, இது கடவுளுக்கு விருப்பம் இருந்தால். நான் திருநெல்வேலி எத்தனை பேர் பார்த்துருக்கேன், மாப்பிள்ளை நாளைக்கு பார்ல சுப்பியாவை நான் என்ன பண்ணுதேன்பா, இவள் ராத்திரியே போயிடுவா, இவளை எங்க சுப்பியா பார்க்க இப்படி கிளம்பி போன ஒரு அண்ணாச்சி, அவோ நம்ம காசிலிங்க அண்ணாச்சி காலையில மதினிட்ட காப்பி கேட்டிருக்காவோ, மதினி காப்பி கொண்டு போறதுக்குள்ள மண்டே போட்டான்னா அவர் எச்சரிக்கையா இருந்திருக்காரு, காப்பியை கொடுத்து விட்டு நாம் சாகக்கூடாது, ஏற்கனவே இது குடித்து பல முறை சாக வேண்டியதிலிருந்து தப்பித்திருக்கிறோம், ஆகவே இன்னைக்கு செத்தே போயிடுவோம், குடிக்க வேண்டாம்னு செத்துட்டாங்க. சொல்றோமா அவங்கள்ட்ட, என்ன வாழ்க்கை இருக்கோ வசதி இருக்கோ அதுக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. எங்க அம்மா எங்களுக்கு சொல்லி தந்தது, வாழ்வாரை கண்டு மனசை புண்ணாக்காம தாழ்ந்தாரை கண்டு சந்தோஷப்பட்டுக்கோங்க. சுப்பிரமணிக்கு தெரியும் எத்தனை வருஷம் இந்த கட்சிக்கு நம்ம நாற்பத்தஞ்சு வருஷம் பாடுபட்டோம். நம்ம எம்எல்ஏ ஆகலை, எம்பி ஆகலை, ஒண்ணுமே இல்லாம வந்து எம்பி ஆயிருதான்வா. அது அவனுக்கு இருக்கு, நமக்கு இல்லை. அது அப்படி உணரணும். அப்ப அவனை பார்த்து வருத்தப்படக்கூடாது, புரியுதா? மந்திரி ஆகலாம் தான், ஆனா பிறகு நிறைய வழக்கு போட்டுருதான் உள்ள, அதோட மந்திரி ஆகாம இருந்தா பிரச்சனை இல்லை, பத்தியெல்லாம் வழக்கும் கிடையாது. நான் நிம்மதியா இருக்கேன், தனியா தான் போறேன், என் டிரைவர் நானும் தான் போறேன், எனக்கு ஒரு பயம் இல்லை, என் கூட காந்திமதி இருக்கான்னு நான் நம்புறேன். ஒரு பெரிய விபத்துல சிக்கிக்கிட்டேன், காந்திமதி தான் காப்பாத்தினேன். அறுபது அடி பள்ளத்தில் விழுறேன், ஹிந்துலாம் போட்டான் இன் சீரியஸ் கண்டிஷன். கேட்டீங்களா? அங்கே சேலத்தில் ஒரு மருத்துவமனையில் தான் வச்சுருந்தாங்க, கோகுலத்தில். முதல்ல நான் அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போயிட்டாங்க, நல்லா செக் பண்ணிட்டாங்க, நல்லா பார்த்தேன். எனக்கு அரசு மேலே மரு ஆனால் அந்த தலைமை மருத்துவர் தான் என்கிட்ட சொல்லிட்டாரு, கோகுலத்துக்கே போயிருங்க அங்கே வேண்டான்னார். எதுக்குன்னு கேட்டேன். நாங்கள் கையை மாற்றி வச்சு கட்டிடுவோம்ட்டாரு. அவர் ஃபோட்டோ வாங்கி நாங்கள் பூஜை ரூமில் போட்டு வச்சுருக்கேன். நம்மளை காப்பாற்றின பெரிய மனுஷன்ல அவர் தான் அங்கே தலைமை மருத்துவர், அரசு மருத்துவர். கோகுலத்துக்கு போனால் ராஜாஜி பேரன் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் பார்த்தோம், விஷ்ணுமோகன் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கான்னு தெரியாது. போனவனே எப்படா இருக்க கண்ணா, நான் எல்லாரும் நல்லா இருக்கேன், எப்படா நினைவு வச்சிருக்கேன் என்னன்னா, அதான் கடவுள் எனக்கு கொடுத்த சொத்து. ஸ்ட்ரெச்சரில் கூட்டம் வரமாட்டேன்ட்டேன். நாற்காலிலே போனால் ஆப்ரேஷனே ஒன்பது மணி நேரம் ஆயிட்டு. நாஞ்சில் நாடெல்லாம் அழுதுட்டான். அவன் பிள்ளை டாக்டர் அவ தான் சொல்லிருக்கான், மாஸ்க்லாம் வைப்பாங்கப்பா, நீ சும்மா இருப்பா, பெரியப்பா கிட்ட நீ போகாத. திருநெல்வேலிலேருந்து பயில புரட்டு வந்துட்டான். ஒரு வருத்தத்தில் தான் வந்து ஒரு பேர் அழுதான் பாருங்க, அதெல்லாம் அவனெல்லாம் மறக்க முடியாது. செத்து போயிட்டேன்லாம் அண்ணாச்சி சொன்னான்னு வாங்க.
எவ்வளோ ஆசையாக வந்திருக்கான் பார்த்தீங்களா? அந்த நாய் திரும்பி வர்றதுக்கே துட்டு நான் தான் கொடுக்கணும். என்ன சொல்கிறேன்? நான் சொன்னேன், அப்படித்தான் சொல்லியிருப்பானுவோ. திருநெல்வேலியில் அது சொல்றதுக்கு தான் ஒரு நூறு பேர் வாழ்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கான். நம்ம ஊரை மாதிரி ஒரு ஊர் நான் பார்த்தே இல்லையா. முக்குக்கு முக்கு ஒரு அஞ்சு பேர் ராத்திரி ரெண்டு மணிக்கு உட்காந்துருக்கான் ஐயா. எவனையாவது ஓலியம் பேச, எவனையாவது அசிங்கம் பேச, இதே சொல்லியா இருப்பானுவோ. நம்ம கேட்டால் பார்த்து என்ன மாப்பிள்ளை இங்கே இருக்க, நம்ம அப்பா தாத்தா எல்லாருமே இங்கே தானே இருந்திருக்காங்க, பரம்பரையாகவே இருக்கானுவோ. வாடி முக்கில் கொஞ்சம் பேர், சந்திப்பிள்ளையார் முக்கில் கொஞ்சம் பேர், லாலாச்சத்திர முக்கில் அட பேத போவானுவோ. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அழுதான் அப்படி. ஆனால் இன்னொரு பேர் அறிவானவே, நல்ல வேலை என்னாச்சு, மண்டையில் அடிபடல. மண்டையில் அடிபட்டா ஸ்பாட்லேயே போயிருப்பீங்க. எல்லாம் நான் வளர்த்த பயிலுவதும். எங்கள் வீட்டில் எத்தனை பேர் சாப்பிடான்னு கிழங்க சுப்பிரமணிட்டேன் இப்படியே கேட்கானுவா. அந்த சேலத்து தொண்டவன் தான் நல்ல பையன். அவன் பாட்டு ஒரு ஓரத்தில் வந்து உட்காந்து நமக்கு வந்து பழத்தையெல்லாம் அவன் உரித்து சாப்பிட்டுட்டு என்னை கும்பிடுவான். நாளைக்கு வாடா பழம் வரும், நீ வந்து நீ அது இந்த ஊர் கட்சியில் நான் உன்னை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ வந்து நீ பாட்டுக்கு. பதினெட்டு நாள் அங்கே இருந்தேன். அந்த மேற்கு வடமேற்கு மாநிலத்து பிள்ளைகள்லாம் அங்கே வேலை பார்க்குது நர்ஸா. அவங்கள்ட்ட பேர் கேட்டால் டேட் you cannot pronunciate, எங்கள் இது உங்களுக்கு வராது, நீ சொல்லு, நான் பதினெட்டு பேர் பேரும் சொல்லி கூப்பிடு. கடைசி நாள் கிளம்புற பொழுது பதினெட்டு பிள்ளைகள் அழுதுட்டு, when will you come back அப்படின்னு ஒரு பிள்ளை, if I will meet with an accident சொன்னேன். நீ எப்போ திரும்ப வரும்னா இன்னொரு விபத்து வந்தால் வந்துடுவேன்னே. இல்லை, அந்த பெண் குழந்தைகளை எவ்வளோ அன்பானது பார்த்தியா, உன்னை வந்து கட்டி பிடிச்சிட்டு நோ. எனக்கு இப்போ அழுக வருது. No dad, no no no, God God will be with you. கடவுள் உன்னோட இருப்பான், உனக்கு விபத்து வராது. அன்பா இருங்க ஐயா. நான் விமானத்தில் அடிக்கடி பயணம் செய்வது, விமான பணிப்பெண்கள் கூட எனக்கு நினைவுல இருக்கும். அதனால் நிவேத்தி தான் டேட்னு ஓடி வரும் அந்த குழந்தை. டேட், எந்த மாநிலத்து பிள்ளையோ எந்த ஜாதியோ எனக்கு தெரியாது. டேட் ஒரு மாதிரி டல்லா இருந்தா, are not feeling well, do you need any tablet? இல்லைடா நான் நல்லா இருக்கேன். அப்புறம் சிரிச்சு, வேர் is halwa, நம்ம திருநெல்வேலி அல்வா கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு அன்பா இருங்க. முதல்ல குழந்தைகள்ட்ட அன்பா இருங்க. உங்கள்கிட்ட பெற்றோர்கள்ட்ட என்ன வேண்டும் அன்பா வளர்த்துருங்க. கல்லூரியில வந்து அவன் தான் முதல் மாணவனா இருப்பான். இந்த பிள்ளை நம்மகிட்ட வந்து படிக்க வந்துட்டான், இந்த பிள்ளை இங்கேருந்து மிகச்சிறந்த மாணவனாக வெற்றியோடு வெளியில் போனால்தான் நமக்கு மரியாதை. இந்த ஐன்ஸ்டீன் கல்லூரிக்கு எவன் போனாலும் உருப்பிடுவான், உயர்ந்த இடத்துக்கு வருவான்னு ஒரு பேர் வர்றதுக்கு தானே அவங்க கல்லூரி நடத்திட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போதே சேட்டை பண்ணாள். என் கணக்கு போனா ராமசுப்ரமணியம் செய்வான், அது சிலேட்ல. எங்க அப்பாட்ட வந்துட்டான் ஒரு நாள், மாமா கணக்கெல்லாம் என்ன செய்ய சொல்றான், நான் செஞ்சு தான் கொடுக்குறேன், ஆனா அடிக்கிறான் ஓயின்ட்டான். எங்க அப்பா கடையிலேருந்து வந்தாங்கன்னா வாரேன் தெரிஞ்சுட்டு ராமசுப்ரமணியம் வந்துட்டான் வீட்டுக்கு, நம்ம எச்சரிக்கை ஆயிட்டோம் நின்று. அது எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சது. ஆமாம், இனிமே செய்யக்கூடாது, இனிமே. அப்புறம் நானும் அவனும் ரொம்ப ஃப்ரெண்டு. அவன் கடைசியில் பம்பாயில் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தான். பாம்பேக்கு எம்பி சுப்ரமணியம் நானும் போயிருக்கேன். பர்ஸ் அடிச்சிட்டானுவா, தாஜ் கவர்மெண்டில் தங்கியிருக்கோம், வாடகை கொடுக்கணும். இவன் பின்னால் வந்து முதுகை தட்டுறான், என்ன சஸ்கே அப்படிங்கிறான். அந்த பள்ளிக்கூடத்து பேரை திரும்பி பார்க்கேன்.
ராமு அப்படின்ன, என்னடா பண்ற? நாங்கள் ஃபினான்ஸ் செக்ரட்டரியா இருக்கேன் சொல்லி சிரிச்சுட்டே சொன்னான். பிக் பாக்கெட் அடிச்சானுங்களாங்க, என்னென்ன உன்ட்ட பணம் இல்லைன்னு தெரியுது, ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு போட்டு கூட்டு போனான். அவன் பொண்டாட்டி டெலிஃபோன்ஸ், அப்போ டெலிஃபோன்ஸ் இப்பெல்லாம் பிஎஸ்என்எல், அதில் ஜிஎம், அவளை கூப்பிட்டு இந்த பாரு உங்கள் அண்ணாவை பாம்பே போனால் சுற்றி காமிட்டான். அந்த பிள்ளை தான் கார் விட்டு இருந்தான். அவன் ஏதோ அவன் தொழிலுக்கு போயிட்டான். நான் அப்போ உணர்ந்தேன், இவனை தான் நம்ம அடித்தோம் சின்ன பிள்ளையில, அவன் எவ்வளோ நண்பனாக இருக்கான். அது மாதிரி குழந்தைகளோட யார் பழகுறான்னு பாருங்க. இப்போ ஒரு பெரிய தப்பு என்ன நடக்கு தெரியுமா ஐயா? நீங்கள் கிராமத்துல இருந்து அடிச்சுடி அவன் இங்கே வந்து படிக்கிறான், வெளியே போறான். இந்த பகுதியிலே இருக்க எவனா ரெண்டு ரவுடி வந்து இந்த பையன்கிட்ட பழக முயற்சி பண்றான். இவங்களுக்கு அது தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும். அவனுக்கு என்ன தெரியுமா, இவன் இன்னொரு வீட்டு பிள்ளை நிறைய பணம் கொண்டு வந்து படிக்க வந்திருக்கான், அவனை கரெக்ட் பண்ணிட்டோன்னு வச்சுங்க, அவன் இவனை கூட்டு போய் குடிக்க சொல்லி கொடுத்துருவான். ஏன்னா அவனுக்கு செலவாகும் பத்தியில. இப்ப நம்மளை குடிக்க சொல்லி ஏன் வற்புறுத்துறான் தெரியுமா? நம்மளை குடிக்க வைக்க முதல்ல ஒரு டெஸ்ட் பண்ணுவானு பத்தியில. எனக்கு என்னாச்சே, சளி ரொம்ப இருக்கோ, ஏதோ மருந்து வச்சிருக்கான், ஆமா இருக்கு, சொன்னா கேட்க மாட்டியா, கோவப்படுவிய, எல்லாம் அடிக்க வருவிய, சொல்லல என்ன பண்ணும், கோவப்படக்கூடாது அப்படி சொல்லணும். அதுக்குள்ள நம்ம வீட்டில் அந்த பத்து பேரில் உட்காந்துருப்பான், ஒரு வாசகத்தை தாப்பா போடுவான். அப்பவுமே இவனுக்கு தெரியும் தாப்பா போடுதான், எதுக்கு அடிப்பியன்னு அடிக்க மாட்டேன், அந்த பேர் சும்மா தாப்பா போடுதான் சொல்லு. சூடாக வெந்நி எடுத்துக்கிடுங்க என்னாச்சு, சரி மருந்து சொல்றான், ரெண்டு அவுன்ஸ் பிராந்தியை விடுங்க, கப்புன்னு அடிச்சேன்னா சளி இறங்கிரும் தானே. சளியால் இறங்கும். நான் படித்த திருக்குறள், நான் படித்த குரான், நான் படித்த பைபிள், நான் படித்த அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் மொத்தமாக இறங்கிய மரியாதை போயிரும்.